கவிஞர் நேரம். வணக்கம் நேயர்களே, இன்றைய கவிஞர் நேரம் நிகழ்ச்சியில் உள்ளூர் கவிஞர் திரு கருணாகரசு கலந்து கொண்டு தனக்கு பிடித்த கவிஞர் பற்றியும் அந்த கவிஞர் இயற்றிய பாடல் ஒன்றை பற்றியும் நமக்கு விளக்கம் அளிக்கவிருக்கிறார். இதோ உள்ளூர் கவிஞர் திரு கருணாகரசு.
உலக தமிழ் நேயர்களுக்கு ஒளிவழி என் வணக்கங்கள். உச்சரிக்கும் போதே ஓராயிரம் சிறகுகளை உடனிழுத்து வரும் உன்னத கவிதை வார்த்தை காதல். அந்த காதலையே தலைப்பாக கொண்ட திரைப்படத்தில் நம் கவிஞர் நா.முத்துக்குமார் எழுதிய பாடல்களில் ஒரு பாடலை பரிமாறிக்கொள்ளும் முன் ஓரிரு வார்த்தை அந்த உயர்தர கவிஞரை பற்றி. எழுதி குவித்து வரும் எளிமை கவிஞர். குமுதம் இதழில் ஆனா ஆவண்ணா என்று வாரந்தோறும் கவிதையை வடித்திடும் சிற்பி. பட்டாம்பூச்சி விற்பவன் உட்பட ஏழு கவிதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். காதல் என்ற திரைப்படத்தில் உனக்கென இருப்பேன் என்ற கவிஞரின் கவிதைக்கு இசை கூட்டி இனித்திட செய்திருக்கின்றார்கள் இனிய பாடலாக. எனக்கு அவன் முக்கியம், அவனுக்கு நான் முக்கியம், ஏற்ற தாழ்வுகள் என்ன எங்களுக்குள் இடைவெளி போடுவது என்று கடும் தடை உடைத்து காதலன் கரம் பிடித்த காதலியை கண்ணுக்குள் வைத்து காதலன் பாடுவதாக கவிஞர் தொடங்குகின்றார் கவிதையை இப்படி: உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன், உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இறப்பேன், கண்மணியே கண்மணியே அழுவதேன் பெண்மணியே, வழித்துணை நான் இருக்க. இதையே உணர்த்துகின்ற இலக்கிய வரி ஒன்று புறநானூற்றில் உண்டு. அதாவது, இந்நிழல் இன்மையால் வருந்திய மடப்பிணைக்கு தன்னிழலை தந்தளிக்குமாம் கலை. இதிலே மடப்பிணை என்பது பெண்மான், கலை என்றால் ஆண்மான். இரண்டு மான்களும் பாலைவன பகுதியில் செல்கிறது. வெப்ப கொடுமை இரண்டு மான்களையும் இம்சிக்கின்றது. அப்போது ஆண்மான் சொல்கிறது, நான் நின்று கொள்கின்றேன், என் நிழலை நீ படுத்து இளைப்பாறு என்று. தன் துணை நலனில் அக்கறை காட்டும் வரிகள்தான் அவை. வாடிடும் மலரைக் கண்டு செடி வருந்தாவிட்டாலும் வளர்த்தவனுக்கு அது வருத்தும் துயரம்தானே. அதுபோல்தான் காதலியின் கண்களில் கண்ணீர் துளியை கண்டால் தாங்கிடுமோ காதலன் நெஞ்சம்? கலங்கிடும் காதலிக்கு காதலன் சொல்வதாய் கவிஞர் எழுதிய கவிதை வரி இதுதான். கண்ணீர் துளிகளை கண்கள் தாங்கும் கண்மணியே, காதலன் நெஞ்சம் தாங்கிடுமா? கல்லறை மீதுதான் பூத்த பூக்கள் என்றதன் வண்ணத்தை பூச்சிகள் பார்த்திடுமா என்று நல்ல தமிழில் நகர்ந்து செல்கிறது பாடல். தீக்குள் புளித்த பின்தான் தங்கம் அங்கத்தை தொடுகிறது. மண்ணுக்குள் புதைந்த விதைதான் மரம் என வேர் விடுகிறது.
சிப்பிக்குள் சிக்கிய தண்ணீர் தான் முத்தென பளிச்சிடுகிறது. இப்படி ஏதோ ஒரு இம்சைக்கு பின்தான் இனிமையும் ஏற்றமும் ஒளிந்திருக்கிறது. அதுபோல் நம் வாழ்வும் நாளை வளமாகும் என்று காதலியிடம் காதலன் நம்பிக்கையை விதைப்பதாய் நம் கவிஞர் எழுதிய வரி இதுதான். வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வரும் காலம் காயம் ஆற்றும் என்கிறார். அடுத்து, உறவை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் மடியில் தலை சாய்க்க உறவென வந்தவளை தாயாகவும் தந்தையாகவும் தாங்கிட நினைத்து விட்டால் மானுட பிறவியில் மனவிலக்கு ஏற்படுமா என்பதற்கு இணங்க, தந்தையும் தாயையும் தாண்டி வந்தாய் தோழியே, இரண்டுமாய் என்றுமே நான் இருப்பேன் என்கிறார். கண்ணின் கடைபார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம் என்னும் பாவேந்தரின் வரிகளுக்கு ஒப்ப, தோளிலே நீயும் சாயும் போது எதிர்வரும் துயரங்கள் அனைத்தையும் நான் எதிர்ப்பேன் என்கிறார் நம் கவிஞர் நா.முத்துக்குமார். என் இரத்த அணுக்களில் என்னவளே உன்னை வைத்தேன், எதற்கும் நீ கலங்காதே, என்றும் நான் உன்னை காப்பேன். நான் வேறு நீ வேறென்ற நாள் ஒன்று கிடையாது, நீங்காமல் உன்னில் இருப்பேன், நீதானே என்னில் இருப்பாய் என்ற கவிதை வரிகளுக்கு ஒப்ப நிதர்சன உண்மையை நிறைவாய் தருகிறார் தன் பாடலில் இப்படி: நான் என்றால் நானே இல்லை, நீதானே நானாய் ஆனேன் என்று. காதலை சுமக்கும் சுவைக்கும் காதல் நெஞ்சங்களே, காதல் திரைப்படத்தில் இருந்து கவிஞர் நா.முத்துக்குமாரின் கவிதை வரிகளுக்கு காது கொடுத்து அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன். உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இறப்பேன். கண்மணியே கண்மணியே அழுவதே கண்மணியே.
வழித்துணை நான் இருக்க உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன். உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இறப்பேன். கண்ணீர் துளிகளை கண்கள் தாங்கும், கண்மணி காதலின் நெஞ்சம்தான் தாங்கிடுமா? கல்லறை மீதுதான் பூத்த பூக்கள் என்றுதான் வண்ணத்தில் பூச்சிகள் பார்த்திடுமா? மின்சார கம்பிகள் மீது மைனாக்கள் கூடு கட்டும், நம் காதல் தடைகளை தாண்டும். வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வரும் காலம் காயம் மாற்றும். நில ஒளியே மட்டும் நம்பி இலையெல்லாம் வாழ்வதில்லை, மின்மினியும் மொழி கொடுக்கும். தந்தையும் தாயையும் தாண்டி வந்தாய் தோழியை இரண்டுமாய் என்றுமே நான் இருப்பேன். தோளிலே நீயுமே சாயும் போது எதிர்வரும் துயரங்கள் அனைத்தையும் நான் எதிர்ப்பேன். வெந்நீரில் நீ குளிப்பேன், விறகாகி தீ குளிப்பேன், உதிரத்தில் உன்னை கலப்பேன்.
விழி மூடும் போதும் உன்னை பிரியாமல் நான் இருப்பேன். கனவுக்குள் காவல் இருப்பேன். நான் என்றால் நானே இல்லை, நீதானே நானாயா. நீ அழுதால் நான் துடிப்பேன். உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன். உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இறப்பேன். கண்மணியே.